Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட் இந்த ஒரு வார்த்தை தான் இப்போ கோலிவுட் முழுக்க பத்தினாக ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா முன்னணி மீடியாக்கள் ஆரம்பிச்சு எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து ஃபிலிம் ஃபுல் சோஷியல் மீடியா வரைக்கும் இதுதான் இப்போ ஆதிக்கம் செலுத்தின்னு இருக்கு. இந்த படத்தை பற்றி அதிகாரப்பூர்வமாகவே இந்த படத்தோடைய நடிகை மிர்னா மேனன் அவர்கள் வந்து பேசிட்டாங்க. நெல்சன் அவர்கள் இந்த படத்துக்கான வேலையில் ஆரம்பிச்சிட்டாரு, கதை எழுதின்னு இருக்காரு, மைசூர்ல இருக்காரு. அநேகமாக அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்ல இந்த படத்தோடைய ஷூட்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் யார் யார் இந்த படத்தில் இடம் பெற போறாங்க, ஸோ யார் யாரோட கேரக்டர்லாம் இதில் வந்து ரீட்டைன் பண்ண போறாரு நெல்சன் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதுக்கு அவங்களே பதில் சொல்லிட்டாங்க. நெல்சன் அவர்களுக்கு தேவைப்பட்டால் அந்தந்த கேரக்டரை அவங்க ரீட்டைன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா என்னுடைய அந்த மருமகள்ன்ற கேரக்டர் கூட தேவைப்பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சாருன்னா தேவை இருக்காது, நான் இந்த படத்தில் இருக்க மாட்டேன் செகண்ட் பார்ட்டில், அப்படி அவர் என்னோட ரோலை ரீட்டைன் பண்ணாருன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாங்க. அப்போ யார் யாரெல்லாம் சேர்க்க போறாருன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த நேரத்தில் தான் அடுத்து ஒரு திடுக்கிடும் தகவல் என்ன வருதுன்னா, இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல 2 ஹீரோயின் உள்ள வரப்போறாங்க. ஒருத்தவங்க வந்து நயன்தாரா மேடம் வரப்போறாங்க, அவங்க இந்த படத்துல வந்து இடம் பெறுவாங்க. அது இல்லாம பாலிவுட்ல இருந்து ஒரு நடிகை வந்து இடம் பெறுவாங்க. 2 ஹீரோயின்ஸ் இந்த படத்துல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஆல்ரெடி ரஜினி சாருக்கு ஜோடியா ஃபர்ஸ்ட் பார்ட்ல ரம்யா கிருஷ்ணன் மேடம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சம்மந்தம் இல்லாம இவங்க எதுக்கு உள்ள வராங்க அப்படின்றது சீரியஸாவே யாருக்குமே ஒண்ணுமே புரியல. அப்ப இவங்க பேர்லாம் அடிப்படுதும் போது அப்போ உண்மையாலுமே வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூஷனா இருக்குமா, அதோட சீக்குவலா தான் இருக்குமா, இல்ல பேரை மட்டும் ரீட்டைன் பண்ணிட்டு ஜெயிலர் அப்படின்ற பேரை மட்டும் ரீட்டைன் பண்ணிட்டு டோட்டலா கதைக்களம் வந்து வேற மாதிரி இருக்க போகுதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்க எழாம இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோ இதெல்லாம் ஏர்லி ஸ்டேஜஸ், நிறைய இந்த மாதிரி அப்டேட்ஸ் நிறையா வரும், நிறையா ரூமர்ஸ் வரும், நிறையா இதை பற்றி கிசுகிசுகள்லாம் வரும். ஸோ அதை தாண்டி இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 6-7 மாசம்லாம் போச்சுன்னா தான் அடுத்தடுத்து இதோட நகர்வு எப்படி போக போகுது, என்ன மாதிரியாக இருக்க போகுது அந்த செகண்ட் பார்ட் அப்படின்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.